முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நினைவு தினம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மௌன பேரணி அமைச்சர் கீதாஜீவன் தலைமையில் ஆயிரக்கணக்கான திமுகவினர் பங்கேற்பு. திமுக முன்னாள் தலைவரும் தமிழக முன்னாள் அமைச்சருமான முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. தலைநகர் சென்னையில் திமுக தலைவரும் தமிழக முதல்வரும் மு க ஸ்டாலின் தலைமையில் மௌன பேரணியாக சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி அண்ணாநகர் பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட கலைஞர் படத்துடன் மௌன பேரணியாக வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் பெண்கள் உரிமைத்துறை அமைச்சருமான கீதாஜீவன் தலைமையில் பேரணியாக கேவிகே நகர், நாலாம் ரயில்வே கேட், குறிஞ்சி நகர் வழியாக எட்டயபுரம் சாலையில் உள்ள கலைஞர் அரங்கம் வந்தனர். அங்குள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சிலைக்கு அமைச்சர் கீதாஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் சி எம் மதியழகன், மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைமைக் கழக பேச்சாளர் சரவெடி சரத்பாலா, சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோயில் அறங்காவலர் குழு தலைவர் ஏ சி செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், துணை மேயர் ஜெனிட்டா, மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வக்கீல் பாலகுருசாமி, நிர்மல்ராஜ், கலைச்செல்வி தியாகராஜ், அன்னலட்சுமி, மாவட்ட துணை செயலாளர்கள் ராஜ்மோகன் செல்வின், பகுதி செயலாளர் ரவீந்திரன், ஜெயக்குமார், ராமகிருஷ்ணன், வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், பொதுக்குழு உறுப்பினர்கள் கோட்டுராஜா, கஸ்தூரிதங்கம், ராஜா, ஒன்றிய செயலாளர் காசிவிஸ்வநாதன், மாவட்ட அணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின், அன்பழகன், ரமேஷ், சீனிவாசன், கவிதாதேவி, வழக்கறிஞர்கள் மோகன்தாஸ், சாமுவேல், ஆனந்த கேபிரியல், மாநகர துணை செயலாளர் கீதா முருகேசன், கனகராஜ், ரவி, மாநகர அணி அமைப்பாளர் அருண்குமார், முருக முருக இசக்கி, மாமன்ற உறுப்பினர்கள் Jhansirani, Ponnappan, Vaidehi, Devendran, Anthony Kannan, Jayaseeli, Baby Angeline, Jacqueline, Jaya, Saranya, Subbulakshmi உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் மாநகர முழுவதும் அனைத்து வார்டுகளிலும் அலங்கரிக்கப்பட்ட கலைஞர் படத்திற்கு வார்டு நிர்வாகிகள் மலர் அஞ்சலி செலுத்தினார்கள்.
பின்னால் வாங்க, அப்படியே இல்ல பின்னால் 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 வாங்க.
வாழ்க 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 கலைஞர் புகழ் வாழ்கவே. கலைஞர்
தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. கலைஞர் புகழ் ஓங்குக, கலைஞர் புகழ் ஓங்குக.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழருக்கு கலைஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மீண்டும் திமுக சபதம் ஏற்போம்.
கேமரா உங்க உள்ள கேமரா தான் உள்ள வரும்.
தலைவர் கலைஞர் புகழ், தலைவர் கலைஞர் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தலைவர் கலைஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ்நாட்டை நிர்மாண
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.